அப்ப இந்த காலத்துல 40 வயசுல இருக்கிற பெரியவர்கள் தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆண்மை குறைபாடு தலைவிரிச்சாடுன்னு தான் சொல்ல முடியும்.
நிச்சயமா.
கிராமப்புறங்கள் சொல்ல, நீ நல்லா இருக்க நாசனமா போயிடுவேன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நான் சபிக்கல, நம்ம உடலை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறோம்னு சொல்ல வரேன்.
ம்.
இந்த பஞ்சபூதங்களும் ஏற்ற உணவுகள், இதை இல்லாம நம்ம வெளியிலிருந்து கொண்டு வர்ற உணவுகள் எல்லாமே நம்ம உடம்புக்கு ஏத்துக்காது. அதனால என்னன்றா, இது ஒரு ஆண்மை குறைபாடு தானே தவிர அது நோய் இல்லைன்றதான் நான் ஃபர்ஸ்ட் இங்க ஆணித்தனமா சொல்ல ஆசைப்படுறேன்.
ம், ம்.
அதே மாதிரி மனநிலையும் சரி பண்ணக்கூடிய நல்ல ஒரு மூலிகைகள் இருக்கு.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு சரி பண்ணுமானா சரி பண்ணும், உதவி செய்யும். ஆனா நீங்க மனசு வச்சாதான் முழுமையா குணமாக முடியும்னு சொல்றேன்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியதாசையா இருக்காரு. இவரோட பதிவுகள் நிறைய விஷயங்கள், உடல் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து நிறைய பதிவுகள் சொல்லியிருக்காரு. நம்ம சேனல்லேயே இருக்குது. அதெல்லாம் போய் பார்க்கணுன்னா மேலே ஐ பட்டன் ஒன்று இருக்குது, அதை போய் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, மகிழ்ச்சியா இருக்கேன் ஐயா.
சூப்பருங்க, சூப்பர் சூப்பர். ஐயா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்கள், அதாவது இளைஞர் சிறு வயசில் செய்யக்கூடிய அந்த தவறுகள்னால வந்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த ஆண்மை குறைபாடுகள் வந்து ஏற்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தாம்பத்தியத்தில் சரியாக ஈடுபட முடியல. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. அதுக்கு என்ன காரணம்? அது அந்த சிறுவயதில் செய்யக்கூடிய தவறுகள் தானா, இல்லை அதை விட வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கா? அப்படியே அந்த ப்ராப்ளம் வந்து ஏற்பட்டால் அது எப்படி வந்து உணவு முறைகள் மூலியமாகவும் இல்லை வீட்டு ஹோம் ரெமெடி மூலியமாக சரி பண்ணுறது, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகேங்க. நீங்க ஃபர்ஸ்டே சொல்லும் போது என்ன சொன்னீங்க? ஆண்மை நோயின்னு சொன்னீங்களா, குறைபாடுன்னு சொன்னீங்களா?
குறைபாடுன்னு தான் சொல்லுங்கள்.
குறைபாடுன்னு தான் சொன்னீங்க ஐயா. குறைபாடுன்னு தான் சொல்றீங்க. இப்போ நீங்களே சொல்றீங்க நோயின்னு சொல்ல.
ம் ஆமாம்.
இப்போ நீங்க உச்சரிக்கிற உங்களோட வார்த்தையிலே உங்களுக்கு ஆமா குறைபாடுன்னு சொல்லிட்டீங்க, தீர்வு இருக்குன்னு சொல்ல வரேன்.
ம் ம் குறைபாடு. ஆ ஆ ஓகே ஓகே,
இப்போ நோயின்னு சொன்னாதான் ட்ரீட்மெண்ட் தேவைங்கய்யா, குறைபாடுக்கு ட்ரீட்மெண்ட்டே தேவையில்லை.
நிச்சயமா. ம் ம்
சரிங்களா? ரத்த குறைபாடுன்றாங்க, அதுக்கு ட்ரீட்மெண்ட் தேவையில்லை, உணவு முறையிலே சரி பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
சாதாரணமாக சொல்றாங்க ரத்த குறைபாடாக இருக்குது, போடா போய் சுவரேட்டு சாப்பிட்றா, அந்த தண்டுக்கீரையா சாப்பிட்றா, சிவப்பு கீரையா சாப்பிட்றா, போடா இதை ஏறுறா அதை ஏறுறா அப்படின்னு எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கரெக்டாக இது பண்ணுவாங்க.
ம் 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 நிச்சயமா.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்றேன்னா, ஆண்மைன்றது ஒரு குறைபாடு தான், இதுக்கு பெருசாக ட்ரீட்மெண்ட் தேவையில்லைன்னு சொல்றேன்.
ம் ம்
ஆனால் எல்லாருமே என்னன்றாங்க, ஏதாவது மருந்து மாத்திரை கொடுப்பாங்களா, அது கொடுத்தாதான் சரியாகும், மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அது மருந்து மாத்திரை ஏதாவது எடுத்து முழுங்க, அப்பா மருந்து மாத்திரை முழுங்கிட்டேன் இப்போ ஆண்மைக்கிற வேற குதிரை போல வரும் அப்படின்னு சிங்கம் போல வரும் அப்படின்ற அந்த நினைவு.
அதாங்கய்யா. அந்த குழந்தைகள்ல இருந்தே அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே மாத்திரை ஒண்ணு குடுக்கணும்.
ஆமா,
அது போட்டாதான் சரியாகுன்ற அந்த மைண்ட் செட் பண்ணிட்டாங்க.
மைண்ட் செட் பண்ணிட்டாங்க. இப்ப நீங்க சொல்லிட்டீங்க மைண்ட் செட் பண்ணிட்டாங்க, இப்ப நான் சொல்லுங்க, இப்ப நீங்க தான் சொல்றீங்க. அதனால என்னன்றா, இது ஒரு ஆண்மை குறைபாடு தானே தவிர அது நோய் இல்லைன்றதான் நான் ஃபர்ஸ்ட் இங்க ஆணித்தனமா சொல்ல ஆசைப்படுறேன்.
ம், ம், ம்.
அந்த காலத்துல எல்லாம் 100 வயசுலயும் தாம்பத்தியத்துல ஈடுபட்ட தம்பதியர் குழந்தையை பெற்றுக்கினார்களா இல்லையா?
ம். இருக்காங்க. கத்துக்கிட்டாங்க.
ஐயா அந்த காலத்துல முடிஞ்சு அப்படின்ற போது இந்த காலத்துல ஏன் முடியல? அப்ப அந்த காலத்துல முழுமையான ஆண்மை, அதாவது ஆண்மை குறைபாடு இல்லாம முழுமையான ஆண்மையோடு இருந்த எல்லா ஆண்களையும் நம்ம பார்க்கலாம்.
ம், ம்.
முக்கியமா 100 வயசுல இருக்கிற ஒரு இளைஞனை பார்க்கலாம். நான் ஒரு முதுமைன்னு சொல்ல மாட்டேன்.
ம். ம், ம்.
100 வயசுலயும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு குழந்தை பேரு கொடுக்கக்கூடிய தகுதி இருக்கு, அந்த ஆண்மையோடு இருக்கிறான்ற போது அவர் ஒரு இளைஞன் தான்.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப இந்த காலத்துல 40 வயசுல இருக்கிற பெரியவர்கள் தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆண்மை குறைபாடு தலைவிரிச்சாடுன்னு தான் சொல்ல முடியும்.
நிச்சயமா. கண்டிப்பாங்க.
இந்த ஆண்மை குறைபாடு வர்றதுக்கு காரணமேங்க ஐயா, ஃபர்ஸ்ட் உணவியல் முறை மாறி போச்சுங்க ஐயா.
ம், ம்.
கொஞ்சம் கொஞ்சமா மாறி போச்சுன்னு நான் சொல்லல, தலைகீழா மாறி போச்சு.
ம். எல்லாமே நிச்சயமா.
சரியா? எதெல்லாம் நம்முடைய இந்திய திரு தாய்நாட்டுல பாரம்பரியமாய் சாப்பிடப்பட்ட உணவுகள் சாப்பிட்டோம்லோ அது எல்லாமே மாறி போச்சுன்னு தான் சொல்லுவேன் நான்.
ம், ம்.
இப்ப நம்முடைய இடத்துல இருக்கிற உணவுகள் தான் நம்ம சாப்பிட தகுதியானது, அதாவது நம்ம உடம்புக்கு ஏற்றது, சீதோசன நிலைக்கு ஏற்றது, இந்த என்ன சொல்றது, இந்த பஞ்சபூதங்களும் ஏற்ற உணவுகள்.
ம்.
இது இல்லாம நம்ம வெளியிலிருந்து கொண்டு வர்ற உணவுகள் எல்லாமே நம்ம உடம்புக்கு ஏத்துக்காது.
ம், ம்.
ஐயா இந்த இடத்துல உக்காந்து இருக்கோம், இந்த இடத்துல இருக்கிற சீதோஷ நிலையை பொறுத்து தான் உங்களுடைய உடல் வந்து ஆக்டிவேட் ஆகும், அதாவது உங்களுடைய உடல் வந்து ஒத்து போகும்.
ம், ம். ம். நிச்சயமா.
இந்த உணவும் தான் அதே தான், இங்க இருக்கிற இந்த பூமியில இருக்கிற உணவுகள் தான் உங்களுக்கு ஒத்து போகும்.
ம்.
இதை விட்டுட்டு அண்டை மாநிலத்தில் இருக்குது இல்லை அண்டை நாட்டில் இருக்கு அப்படின்னா எந்த உணவு உங்களுக்கு ஒத்து போகும்? அப்போ அதை நாங்கள் தவிர்க்கணும்னு சொல்றேன். பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் என்னை கேனைன்னு நினைப்பாங்க, லூசுன்னு நினைப்பாங்க. நினைச்சாலும் பரவாயில்ல, இருக்கிற உண்மையா சொல்லிடணும். அந்த காலத்துல 100 வயசுலயும் ஆண்மையோடு இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அங்க வெளியிற உணவுகளை எடுத்தாங்க, அங்க இருக்கிற சீதோஷ நிலையில வாழ்ந்தாங்க, அந்த இடத்துல இருக்கிற தண்ணியை குடிச்சாங்க, காய்கறிகளை சாப்பிட்டாங்க, அரிசியை சாப்பிட்டாங்க, கனிகளை சாப்பிட்டாங்க, வேட்டையாடினாங்க, ஏதோ ஒண்ணு அங்க இருக்கிறத வச்சு சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தாங்க.
ம். ம், ம். ம்.
இன்னைக்கு இங்க இருக்கிற நாம் அமெரிக்காவில் இருக்கிற பீட்சா பர்கர் மேல ஆசைப்படுறோங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா. உண்மதான்.
அப்ப எப்படி உணவு நமக்கு சரியா உடம்புக்கு ஏத்துக்கும், அப்ப எப்படி நோய்கள் குணமாகும்னு சொல்ல வரேன். நான் சொல்றது புரிஞ்சுங்களா?
இங்க இருக்கிற நாம சீனாவுல தயாரிக்கிற நூடுல்ஸ் ஆசைப்பட்டு உட்காந்துக்கிறேங்க. அப்ப எப்படி நல்லா இருப்புன்னு சொல்ல வரேன். நான் சொல்ற சீரியஸா சொல்றேங்க. நான் சொல்றதெல்லாம் யோசிச்சு பாருங்க, உண்மைன்னு புரியும். ஏங்க நான் சொல்ற இன்னைக்கு நான் பேசுற பேச்சு உங்களுக்கு விளையாட்டா இருக்கலாம், காமெடியா இருக்கலாம். ஆனா இன்னும் நீங்க ஒரு 50 வருஷம் 100 வருஷம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த தம்பியை ஒருத்தன் கேனை மாதிரி உட்காந்து பேசிருந்தான், அவன் சொன்னது உண்மை அப்படின்னு சொல்லுவீங்க நீங்க.
நிச்சயமாங்க, நிச்சயமா.
என்னைக்கு உணவியல் முறையை மாற்றணும்லோ வாழ்வியல் முறை மாற்றணும்லோ, நம்ம நல்லாவே இல்லை. கிராமப்புறங்கள் சொல்லுவாங்க, நீ நல்லாவே இருக்க நாசனமா போயிடுவேன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நான் சபிக்கல, நம்ம உடலை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறோம்னு சொல்ல வரேன்.
ம். ம். ம்.
உடலுக்கு தேவையில்லாத உணவு, ஆண்மை குறைபாடு தலை தூங்கி ஆடுது. இதுல பாத்தீங்கன்னா தேவையில்லாத பழக்கங்கள் வேற, கைப்பழக்கங்கள், சுயன்பம் பண்றதுனால சுயன்பம் வந்து அனைத்து உயிரினமும் பண்ணுது, நான் இல்லைன்னு சொல்ல.
ம். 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 ம்.
ஆனா அது அளவோடு இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்றேன். அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுன்னு தான் சொல்றேன். அப்போ நிறைய கைப்பழக்கம் செய்யறதுனால ஏற்படுற ஆண்மை குறைபாடு, போதை பழக்கங்கள்.
ம்.
அன்னைக்கு கல்லு குடிச்சாங்க, அன்னைக்கு சாராயம் அவங்களே காய்ச்சி குடிச்சாங்க, ஒயின் தயாரிச்சு குடிச்சாங்க, அதுவும் நல்லதா இருந்தது. அது காலப்போக்கில் அதுல கெமிக்கல் கலந்தாங்க. என்ன சொல்றாங்க, இந்த செல்லெல்லாம் இருக்கும்ல, அந்த செல்லு உடச்சி கலக்கிறது எது என்னமோ சொல்றாங்க.
ம். ம்.
அதாவது நம்ம முப்பாட்டன் காலத்துல முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துல மதுபானங்கள் வந்து போதைக்காக மாத்திரம் இல்லை, அது உடல் ஆரோக்கியத்துக்காகவும் இருந்தது. ஆனா இன்னைக்கு போதைக்காக இருக்கிற மதுபானங்கள் எல்லாமே அதுல இருக்கிற கெமிக்கல் வேறன்னு தான் சொல்ல வரேன். அது உடல் ஆரோக்கியத்தை கெடுக்குன்னு சொல்ல வரேன்.
நிச்சயமா.
அதனால அந்த போதை பழக்கங்கள் ஏற்படுற ஆண்மை குறைபாடு அதனால கண்டிப்பா வரும்.
ம். ம்.
நரம்பு தளர்ச்சி வரும், ஆண்மை குறைபாடு வரும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அங்க இருக்கிற விந்து பையில இருக்கிற அந்த விந்து எல்லாம் கெட்டு போகும்.
ம்.
ஒரு ஆண்மகனுடைய விந்து சந்தன வாசனை அடிக்கணுமா தவிர கல் வாசனையோ இளநீர் வாசனையோ அடிக்கக்கூடாது.
ம்.
அப்படி அடிக்கும்போது அவர் ஆண்மை குறைபாட்டு, அதாவது ஆண்மை குறைபாட்டில் இருக்கிறார் அர்த்தம். சரிங்களா? அப்போ இதுவும் ஒரு காரணம்.
ம்.
படங்கள், தேவையில்லாத படங்கள் பார்க்கறதுனால ஒரு காரணம். தேவை வயது மூத்தவர்களோட தாம்பத்தியம் வச்சுக்கிறது ஒரு காரணம். அதே மாதிரி உடல்ல ஏற்படுற நோய்கள்னால ஏற்படுற ஆண்மை குறைபாடும் ஒரு காரணமா இருக்கு. இதனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, ஆண்மை குறைபாடு இருக்கிறதுனால இந்த ரெண்டு பக்கமும் குழி விழுந்து போகும், கண்ணு உள்ளுக்கு போயிடும்.
ம். ம்.
இந்த கண்ணு கழுவி இருக்குல்ல, இந்த இது உள்ளுக்கு போயிடும்.
ம். ம். ம்.
கட கட கடன்னு கை காலெல்லாம் அதிரும், உடம்பெல்லாம் அதிரும், நரம்பு தளர்ச்சியா இருக்கும், ஒரு வகையான பதட்டம் இருக்கும், பயம் இருக்கும், சாப்பிட முடியாது, ஒல்லி ஆயிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வயிறெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும், கிட்னி ஆண்டெல்லாம் இது வலிக்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
ஏன்னா அவங்க அந்த சுயன்பம் செஞ்சு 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 நரம்பெல்லாம் வீக்னஸ் ஆயிடும், சக்தியெல்லாம் வெளியே போயிடுது.
ம். ம்.
ஒரு ஆண்மகனுக்கு அதிகமாக சக்தியை கொடுக்கக்கூடிய, கடைசி வரையும் சக்தியை கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா விந்து தான். விந்து விட்டவன் நொந்து கெட்டான். அந்த விந்து தான் ஒரு ஆண்மகனுடைய பலமே.
ம்.
அதவே இழந்துடுறாங்கன்னு சொல்ல வரேன்.
நிச்சயமா, நிச்சயமா.
நான் நோயின்னு சொல்ல வரல, இப்பயும் அது குறைபாடுன்னு தான் சொல்ல வரேன்.
குறைபாடு.
அது திருப்பி செய்யலான்றதை நான் உங்களுக்கு வீடியோல என்னன்னு சொல்றேன்.
ம்.
அப்படி செய்யுங்க, சரியா போகும். அதனால என்னன்னா, ஒரு ஆண்மகன் சிங்கம் போல இருக்கணும். குதிரை வேகத்துல அவங்க அந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடணும் அப்படின்னா அந்த அளவுக்கு திடகாத்திரம் ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்ல வரேன்.
ம். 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 ம்.
இப்போ ஐயா நான் என்ன சொல்றேன்னா வெளிப்படையாக சொல்றேன் ஐயா. இப்போ நீங்க என்ன கேட்டீங்க, ஆண்மை குறைபாடு வந்துருச்சு, ஏதோ ஒரு வகையில வந்துருச்சு, நிறைய இடத்துல போய் மருந்து மாத்திரை சாப்பிட்டாங்க, சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு, விட்டாக்க சரியில்லை, தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியல, அந்த ஆண்மைன்ற உணர்ச்சியே இல்லை.
ம்.
அப்படி உணர்ச்சி வந்தாலும் தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது முழுமையான திருப்தி கிடைக்குமா, இல்லை குழந்தை பேர் கொடுக்க முடியுமா அப்படின்ற அந்த பயம் பதட்டம் அது இருக்குது.
ம். ம்.
இதனால அசதி சோர்வு, டயர்னஸ் இருக்குது, சரியா தூங்க முடியல, டிப்ரெஷனாக இருக்குது, எனக்கு திருமணமே வேணாம்.
ம்.
ஒரு சிலர் டைவர்ஸ் கூட பண்ணிடுறாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த உயிரணுக்களே இல்லைன்றாங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன மருந்துன்னு கேட்குறீங்க.
ம்.
நான் ஒரு அற்புதமான தீர்வு சொல்றேங்க. அப்படி இருக்கிற நீங்க ஃபர்ஸ்ட்டு ஒரு நோயை குணப்படுத்துறதுக்கும் நீங்க தான் காரணம், ஒரு நோயை வர வைக்கிறதுக்கும் நீங்க தான் காரணம். இதை நீங்க ஒத்துக்கணும். அதனால மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு இதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு யோசிங்க. தம்பி அதையும் நீயே சொல்லிடு அப்படின்னு சொல்றீங்க, அழகா சொல்றேன். ஒரு சில இதெல்லாம் சொல்றேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் நல்லா துவர்ப்பு சுவை உள்ள உணவுகளா தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. புளிப்புள்ள உணவுகளை தவிர்த்துருங்க. இது என்னன்னு கேட்காதீங்க, நிறைய பேசிட்டேன். துவர்ப்பான உணவுகள் எடுத்துட்டு வந்தீங்கன்னாக்க உங்களுக்கு விந்து ஊற ஆரம்பிக்கும். விந்து பையில் இருக்கிற தோஷங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கழியும். தோஷங்கள் நோய்கள் கொஞ்சம் கொஞ்சமா கழியும்.
ம்.
கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள், அந்த கிட்னி இன்ஃபெக்ஷன், யூடிஐ இன்ஃபெக்ஷன், விந்து பையில இன்ஃபெக்ஷன் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்கும்.
ம். ம்.
இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சீந்தில் சர்க்கரை இருந்தால் அது ஒரு அரிசி எடை ஒரு நாளைக்கு, ஒரு அரிசி எடை மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு டைம் காலையில் தேனில் குழச்சி சாப்பிட்டு வரலாம்.
ம். ம்.
மூணாவது அஸ்வகந்தா பொடி, அது ஒரு 1/4 ஸ்பூன்.
ம்.
அதே மாதிரி 1/4 ஸ்பூனுக்கு 1/4 ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்க ஜாதிக்காய் பொடி. இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா நைட்டில் தேனில் கலந்து சாப்பிடணும்.
ம்.
ஒரிஜினல் தேனில் கலந்து தினமும் சாப்பிட்டு வரலாம்.
ம். ம்.
அவருடைய உணவுல 3 வேளையும் மாப்பிள்ளை சம்பா அரிசியால் செய்யப்பட்ட உணவுகள் கட்டாயம் எடுப்பது அவசியங்க.
ம். ம்.
உடனே கேட்பாங்க, நான் எங்க போறது? ஏங்க ஒரு ஃபுல் வாங்குறதுக்கு நாம ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போறோம், கம்மி ரேட்டு கிடைக்குதுன்னு. தவற எடுத்துக்காதீங்க, இது வந்து நான் ஜென்ரலா ஒரு காமெடியா பேசுறேன்.
நிச்சயமா.
அதே மாதிரி இங்கிருந்து மாப்பிள்ள 300 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் எங்க பேச போகலாம், ஊட்டி போகலாம், கொடைக்கானல் போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், ஏன் காஷ்மீர் வரையும் போகலான்ட்டு வந்தாங்க. போய் ஜாலியாக இருந்துட்டு லாஸ்ட்ல முடிக்கிறது எங்க முடிக்கிறீங்க? ஒரு குவார்டரோ ஒரு பீர்ல முடிக்கிறீங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
வெளிப்படையா சொல்ல வரேன். இப்ப அதுக்காக இவ்வளோ மெனக்கடுறோம் இல்லையா? ஒரு ஜாலியா இருக்கணும், ஒரு ட்ரிப் இருக்கணும், இவ்வளோ மெனக்கடுறோம் இல்லையா? உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக ஒரு மாப்பிள்ளை சம்பா அரிசி ஒரு 3 மாசம் 6 மாசம் சாப்பிட்றது என்ன தவறுன்னு சொல்ல வரேன்.
தவறே கிடையாது.
ஏங்க இதுல இட்லி செஞ்சு சாப்பிடலாங்க, தோசை செஞ்சு சாப்பிடலாம், அப்புறமா பொங்கல் செஞ்சு சாப்பிடலாம், பிரியாணி செஞ்சு சாப்பிடலாம், கஞ்சியா குடிக்கலாம், நீங்க இடியாப்பமா செஞ்சுக்கலாம்.
ம்.
நீங்க அரிசியில் என்னென்ன செய்வீங்களோ அதெல்லாம் செஞ்சுக்கலாமே, நல்லா டேஸ்டா இருக்கும்ல.
ஆமா. ம், ம்.
அதோட நாட்டுக்கோழி சாப்பிடுங்க, நல்லா மட்டன் சூப்பரா வச்சு சாப்பிடுங்க, கொழுப்பு இல்லாம சாப்பிடுங்க.
ம், ம்.
காலையில இழந்த உடனே நைட்ல ஒரு டம்ளர், இது ஒரு டம்ளர்னு வச்சுக்கோங்க, ஒரு 30 வேர்க்கடலையே ஊற போட்டுருங்க. பச்சை வேர்க்கடலை இருக்குல்ல, தண்ணியில போட்டு ஊற போட்டுருங்க. நல்லா நைட் ஃபுல்லா ஊறும். காலையில் இழந்த உடனே இது நாட்டு சக்கரைன்னு நினச்சிக்கோங்க. ப்ரஷ் பண்ணிட்டு நாட்டு சக்கரை வேர்க்கடலை கலந்து வெறும் வயிற்றுல, வெறும் வயிறுன்றது சாப்பிட்றதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்றதா வெறும் வயிறு, நான் உணவுக்கு முன்னாடி சொல்ல, வெறும் வயிற்றுல இந்த வேர்க்கடலை 30ஐயும் நல்லா கடிச்சு மென்று சாப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி, பச்சை தண்ணியாக இருந்தால் ஓகே, கட கட கடன்னு குடிச்சிட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை எடுத்துக்கோங்க.
ம். ம்.
இது காலையில் ரெகுலராக சாப்பிட வேண்டியது.
ம், ம். ஓகேங்க.
நைட்டில் இளைத்தவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்மை குறைபாடால உடம்பு இழைச்சி போயிருக்குல்ல, உடம்புல நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்குல்ல, இந்த இழந்த சக்தியை மீட்டு தரும் ஒரு அற்புதமான மூலிகை பார்த்தீங்கன்னா இந்த எள்ளுக்கு இருக்கு.
ம். ம், ம்.
ஒரு சிலர் கேட்பாங்க, ஐயா அது வெள்ளை எள்ளா கருப்பு எள்ளா இப்படியும் கேட்கறாங்க. கருப்பு எள்ளு உங்க கைப்பிடியில ஒரு கைப்பிடி சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. பேசும்போதே நாக்கில் எச்சி வருது, அவ்வளோ அமிர்தமா இருக்குன்னு சொல்ல வரேன். அதை நல்லா கடிச்சு மெண்டு தூங்கும் போது கடிச்சு மெண்டு சாப்பிட்டு, நாட்டு மாட்டு பால் இருந்தா ஒரு டம்ளர் பால், வேற ஜெர்சி மாட்டு பால் குடிக்கக்கூடாது, அது குடிச்சா ரிசல்ட் வராது.
ம், ம், ம். ம். ம், ம்.
சரிங்களா? ஒரு சிலர் கேட்பீங்க, தம்பி நீ வாய்க்கு வரத உக்காந்துட்டு வளர்த்து போயிடுவ, நாட்டு மாட்டு பாலுக்கு நான் எங்கே போறது அப்படின்னாக்கா, நான் இதுக்கும் ஒரு ஐடியா சொல்றேன்.
சொல்லுங்க.
நாட்டு மாட்டு பாலை விட தாய்ப்பாலுக்கு இணையான 100% சக்தி நிறைந்த ஒரு பால் சொல்லட்டுமா? தேங்காய் பால். இது உங்களுக்கு கஷ்டக்காது தானே? உடனே கேட்டலாம், தேங்காய் 30 ரூபா விற்கிதுல, 40 ரூபா விற்கிதுல, 10 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு நாளைக்கு 10 ரூபாய் செலவு பண்ணுங்க. ஒரு தேங்காயை தரமா உடைங்க, சின்ன சின்னசா நொறுக்குங்க, மிக்சியில போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கர்றன்னு அரைச்சி புளிஞ்சு எடுத்தீங்கன்னா ஒரு டம்ளர் பால் வரும்.
ம்.
அந்த ஒரு டம்ளர் பாலோட இன்னொரு டம்ளர் தண்ணியை சேருங்க. சரக்கு மிக்ஸ் பண்ணுவோம்ல, அது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தவற எடுத்துக்காதீங்க, சும்மா அதை சொன்னேன். அப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இல்ல, மக்களுக்கு இந்த மாரி கொண்டு போனா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
புரியுது?
புரியும்.
மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு கைப்பிடி எள்ளு எடுத்து சாப்பிட்ட பின்னாடி நீங்கள் மாப்பிள்ளை சம்பா அரிசி ஏதோ சாதமோ சாப்பாடோ சாப்பிட்றீங்களா, சாப்பிட்ட பின்னாடி அந்த எள்ளை எடுத்து நல்லா ஜாலியாக தாலே லா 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 லான்னு நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, எப்படி சாப்பிட்டாலும் சரி, நான் என்னை பொறுத்தவரை சாப்பிடணும்.
ம், ம். சாப்பிடணும். கரெக்ட்டு.
நல்லா கடிச்சு மெண்டு உமிழ்நீரோட சாப்பிட்டு அந்த பால் இருக்குல்ல, தேங்காய் பால் கலந்து வச்சிருக்கீங்களா, அதை குடிக்கணும். அப்படியே குடிச்சிடாங்க, ஜீரணமாகாது ஒரு சிலருக்கு. அதனால இன்னொரு டம்ளர் தேங்காய் பால், ஒரு டம்ளர் தேங்காய் பால், 2 டம்ளர் தண்ணி கலந்தாலும் சரி, கலந்து அது நல்லா இனிப்பா குடிக்கணும்.
தண்ணி மிக்ஸ் பண்ணி. தண்ணி.
ஒருவேளை இன்னும் இனிப்பு தேவை அப்படின்னு சொன்னா நாட்டு சர்க்கரை எல்லாம் வெல்லம் போட்டு கலந்து வடிகட்டி எடுத்து குடிச்சிங்கன்னா அடாடாடாடாடா எனக்கு எச்சி வருது. உங்களுக்கு ஊர்லையா இருக்கு.
இருக்கு. இது நீங்க சொல்லும் போதே என் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு.
அதாவது நீங்க சாப்பிட்டா சாப்பாடு ஜீரணமாகும். ஏன்னா அதுல வெல்லம் இருக்கு இல்லையா, சாப்பிட சாப்பாடா நல்லா ஜீரணமாகும், கால்சியமும் கிடைக்கும், அதுல அயன் இருக்கு, விட்டமின் சி இருக்கு, உடம்புக்கு எந்த பாதிப்பும் தராது, அதுல ஜிங்க் இருக்கு.
ம். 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 ம்.
அப்படின்ற போது ஆண்மைக்கு அவ்வளவு நல்லா வேலை செய்யும். இதை வந்து எவ்வளவு நாள் எடுப்பேன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க.
ம்.
6 மாசம் எடுங்க. ஐயோ 6 மாசமா? அப்படியெல்லாம் கிடையாது, 6 மாசம் எடுத்தே ஆகணும். உங்க உடம்பு நல்லா இருக்கணும்ல. அப்போ காலையில வேர்க்கடலை, நைட்டு எள்ளு.
ம். ம்.
அதே மாதிரி நான் சொன்னது ஜாதிக்காய் பொடி சொல்லியிருக்கேன், சரிங்களா?
ம்.
அப்புறமா சீந்தில் சர்க்கரை அது எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இதோட உணவு நான் சொன்ன மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி செய்யப்பட்ட உணவு. முக்கியமா வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
ம்.
அங்கதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்வாங்க. கஷ்டப்பட்டாதான் பலன் கிடைக்கும். கை மேல காசு வாய் மேல தோசை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வாரத்துக்கு 2 முறை கம்பல்சரி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாகணுங்க. இதுல எந்த வகையான மாற்றமும் கிடையாது.
மாற்றமும் கிடையாது.
வேற எதனா வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு கேள்வி நீங்க கேட்டாலும் ஆன்சரும் கிடையாது.
ம்.
கம்பல்சரி ஒரு ஆண்மகனுடைய மூலாதார சூடு குறைஞ்சாதான், அவருடைய உடல் உஷ்ணம் குறைஞ்சாதான், பித்தம் குறைஞ்சாதான் ஆண்மை அதிகரிக்கும், நரம்பு பலமாகும், விந்து பையில விந்து ஊறும். இதுதான் உண்மைங்க.
நிச்சயமா.
அதே மாதிரி நீங்க எடுக்கிற எல்லா காய்கறியும் காய் அப்படின்னு முற காயா இருக்கணும்.
ம். ம்.
உடனே கேட்பாங்க, sir beetroot, sir carrot, sir சௌசவ், அதெல்லாம் வரவே கூடாது. நீ சொல்றதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பா, கடைப்பிடிக்கவே முடியாது அப்படின்னு நோய் குணமாகாது.
ம். ம். ம்.
மக்கள் இப்படி கேட்பாங்க, நீ சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, அதெல்லாம் கடைப்பிடிக்க முடியாதுங்க. அப்படி எப்படிங்க நோய் குணமாகும்?
நீங்க ஆண்மை உங்க பிரச்சனை தீரணும்னா அப்புறம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
காயின் முடுற எல்லா காயும் வாங்கிக்கோங்க. ஏங்க பிராண்டு சரக்கு போய் வாங்குற மாதிரி தேடி மச்சான் இந்த கடைக்கு, மச்சான் இந்த கடை இல்லை அந்த கடை கூட மச்சான் எங்கேயோ ஒண்ணு வாங்குறோம்ல.
ம். அதேதான்.
அதே மாதிரி இதுல இப்படி சொன்னா புரியுன்றதுனால தான் சொல்றேன். அதே மாதிரி காயின் முறை எல்லா காயும் சாப்பிடணும். என்ன அது?
ம். ம்.
வெண் பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், முக்கியமா கொத்தவரங்காய்.
ம்.
மஞ்சள் பூசணிக்காய் சூப்பரா கேட்கும், வெண் பூசணிக்காய் அட்டகாசமா கேட்கும், ஆண்மை குறிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லா கேட்கும்.
ம். ம். ம்.
காய்களின் அரசன் சொல்றாங்க வெண் பூசணிக்காயை, மஞ்சள் பூசணிக்காயை காய்களின் அரசன், அரசணிக்காய் அது பேரே.
ம். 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 ம்.
அந்த காயை நம்ம சாப்பிட்டோம்னா ஆண்மை குறைபாடு வராதுங்க.
ஓ!
பெண்களுக்கு மதன நீர் நல்லா சுரக்கும், பெண்மை குறைபாடு வராது, மலட்டுத்தன்மை வராது.
ம். ம்.
இது நமக்கு நிறைய பேருக்கு தெரியல.
நிச்சயம்.
இன்னைக்கு பாருங்க, 43 வயசாகுது. உண்மையை சொல்ல போனா எனக்கு எந்த குறைபாடும் இல்லை.
யாருக்கு யாருக்கு உங்களுக்கு?
எனக்கு உண்மையாங்க 43 வயசு ஆயிடுச்சுங்க.
சார் பொய் சொல்லாதீங்க. பார்த்தா அப்படியே தெரியுது.
இப்ப அதான் அப்படிதாங்க தெரியுது. அதனால என்னன்றா எனக்கு எந்த குறைபாடும் இல்லை, எந்த நோய் இல்லைன்னு சொல்ல வரேன்.
ம். ம்.
நான் ஆரோக்கியமா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்.
காலையிலே கஞ்சி, நைட்டு கஞ்சி, மதியம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மதியம் விரும்பினது அளவான சாப்பாடு, அவ்வளோதான். சூப்பராக இருக்கேன். தேவை இருக்கும்போது ஜூஸ் இல்லை சுக்கு மல்லி டீ குடிச்சுமில்ல, சுக்கு டீ அது மாதிரிலாம் குடிச்சுப்பேன், அவ்வளோதாங்க.
ம் ம்.
இது தேவை இருக்கும்போது தண்ணி குடிச்சுக்கிறேன், ஜாலியாக இருக்கேன் அப்படின்னா இயற்கையோட சேர்ந்து வாங்க பழகிட்டுன்னு சொல்ல வரேன்.
எஸ்.
அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, மஞ்சள் பூசணிக்காய் வெண் பூசணிக்காய் கம்பல்சரி எடுக்கலாம்.
ம்
கொத்தவரங்காய் நரம்புகளுக்கு ரொம்ப ரொம்ப அருமையானது. ஆனால் இந்த கொத்தவரங்காயும் வாழைக்காயும் சமைச்சு சாப்பிடக்கூடாது. சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா வாயுவான பொருள். ஒரு சிலர் கேட்பாங்க, கொத்தவரங்காய் வாழைக்காய் வாயு தானே, அது சமைச்சு சாப்பிட்டா வாயு ஏறும். வாயு ஏறும், சமைச்சு சாப்பிட்டா வாயு ஏறும்.
ம் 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 ம்
அப்போ எப்படி சாப்பிடணும்? பச்சையாக சாப்பிடணும்.
ம் ம்
அதோட தோல், அதனுடைய சதை, அதனுடைய விதையோட ஒரு 10 கொத்தவரங்காய் எடுத்து மிக்சியில் போடுங்க, அரைச்சி புழிஞ்சு வடிகட்டினா 2 ஸ்பூன் சாறு வரும்.
ம். ஜூஸாக குடிக்க சொல்கிறீங்க.
அப்படின்னு குடிக்க குடிக்கவே உடம்புல இருக்கிற சளியெல்லாம் போயிடும், உடம்பு உஷ்ணமெல்லாம் சரியாயிடும், நரம்புகளுக்கெல்லாம் வலி வரும். அதுவும் இங்க தொப்புள்ளாண்டு இருக்கிற 72,000 நாடி நரம்புகளுக்கும் அப்படியே அப்பா இப்ப அதாவது தண்ணி தாகமா இருக்கும், தண்ணி குடிச்சு பின்னாடி எப்படி அப்பா சூப்பரா இருக்குது அப்படின்றானா, ரொம்ப வேக்காடா இருக்குது, வெயிலா இருக்கிற போது திடீர்னு மழை பெஞ்சா ஆஹா அப்படின்ற மாதிரி இருக்காங்க ஃபீல்.
ஓ
அது மாதிரி 72,000 நாடி நரம்புகளுக்கு ஒரு ஃபீல் வரும் பாருங்க. அந்த ஃபீல் வர வைக்கிறதுக்கு காரணம் கொத்தவரங்காயில இருக்குன்னு சொல்ல வராங்க.
ஓ சூப்பர் சார். ம் ம்
அடுத்தது வாழைக்காய். இந்த வாழைக்காய் என்ன செய்யும்னா, உங்க ரத்தத்துல இருக்கிற நச்சு கழிவுகளை வெளியேற்றி ரத்தத்தை தூய்மை பண்ணி ரத்தத்துக்கு இருக்கிற அடைப்புகள்லாம் எடுத்து உடலுக்கு தேவையான ஹார்மோன் இன்பேலன்ஸை வந்து சரி பண்ணி உடலுக்கு தேவையான இம்யூனிட்டி பவரை கொடுக்குங்க.
ம் ம்
அப்போ இது 2 காய் மட்டும் தான் நம்ம சமைக்காத சாப்பிடணும்.
ம்.
சேலட் மாதிரி வெட்டி இல்லை அப்படியே சாப்பிடலாம்.
ஓகே.
மீதி பாருங்க, பீர்க்கங்காய் இருக்குது, புடலங்காய் இருக்குது, ரத்தத்தை தூய்மை பண்ணும். பீர்க்கங்காய் இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்தும்.
ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா புரோட்டீனை அதிகப்படுத்தும். இது மாதிரி என்னென்னலாம் காயின் முடியும், அவரைக்காய், முருங்கைக்காய், சரிங்களா, இது மாதிரி காயின் முறை எல்லா காயும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு சரி போயிடுங்க. ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
ம்
அதே மாதிரி ராகி கூழ், கேழ்வரகு கூழ் இருக்குல்ல, ஆண்மை குறைபாடு உள்ளவங்க கண்டிப்பா குடிக்கக்கூடாது.
ம் ம். ஏன் சார்?
ஏன்னா கேழ்வரகு உஷ்ணம், சரிங்களா, அது புளிச்சு வச்சு குடிச்சாங்க அந்த காலத்துல.
ம்.
இந்த காலத்துல அது டைம் இல்லைன்னு சொல்ல வரேன், நான் குடிக்க வேண்டாம்னு சொல்ல, அதை நீங்க டைரக்டா இருக்கும்போது உஷ்ணமாயிருதுன்னு சொல்ல வரேன்.
ஓ.
அதனால அது புளிக்க வச்சு குடிக்கும்போது கூலிங்கா மாறிச்சு.
ம்
புளிக்க வச்சுன்னா முன்ன நாளே காய்ச்சி என்ன பண்ணுவாங்க, வச்சிருவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா சிலுப்புன மோர் அவங்களே சிலுப்பி வெண்ணெய் எடுத்து, அந்த மோர்ல வெண்ணெய் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா, அதை எடுத்து அது உள்ள ஊற்றி நல்லா கரைச்சி உப்பு போட்டு அதுக்கப்புறம் சைடிஷாக கொடுப்பாங்க.
ம் ம்
சின்ன வெங்காயம், ஒருவேளை இதுல உஷ்ணமா இருந்தாலும் சின்ன வெங்காயம் இருக்கிற குளிர்ச்சி வந்து இதை பேலன்ஸ் பண்ணிடும்.
ம். பேலன்ஸ்.
அப்ப அதை குடிச்சாங்க, சரியாச்சு. இந்த காலத்துக்கு டைரக்டா அதை எடுக்க வேணாம்னு சொல்றேன்.
ம் ம்
டைரக்டா எடுக்கிறதுக்கு இன்னொன்னு சொல்றேன், கம்பங்கூழ் எடுத்துக்கோங்க, அருமையான குளிர்ச்சி.
ம் ம்.
கம்பங்கூழ் சாப்பிட்டா ஆண்களுக்கு அவ்வளோ உடல் குளிர்ச்சி ஆகும், உடல் இருக்கிற பித்தம் குறையும், உடல் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், உடம்பெல்லாம் அப்படியே முறுக்கேறும், நரம்புகள் வலிமையாகும்.
ம். ம்.
கம்பங்கூழ் சாப்பிட்டா கம்பு மாதிரி இருப்பாங்களாம், அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்துன்னுவாங்க.
Okay okay.
விளையாட்டுவாங்க சொல்லுவாங்க, உன் தம்பி கம்பி மாதிரி இப்படிலாம் விளையாட்டா பேசுறாங்க இல்லையா?
ம். ம். ம்.
இது அவங்க விளையாட்டா பேசுறாங்களோ இல்லையோ, ஆனா அந்த கம்புல இவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு. கம்பங்கூழ் குளிர்ச்சி தரும், அதனால ஆண்களுக்கு இப்ப ஏற்றது.
ஓகே.
இந்த கால சூழ்நிலைக்கு அவங்க போற அந்த ஃபாஸ்ட் ஆன உலகத்திற்கு இந்த மாதிரியான உணவுகள் ஏற்றதுன்னு தான் சொல்ல வரேன்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
இப்படி நீங்க பண்ணும்போது ஆண்மை குறைபாடு முற்றிலுமா நீங்கும். அதை விட முக்கியம் இந்த மைண்டை வந்து நீங்க ரிலாக்ஸா வச்சுக்கணும்.
ம். ம்.
ஆரோக்கியதாஸ், எனக்கு ஆண்மை குறைபாடு இருக்கா? உனக்கு ஆண்மை குறைபாடு இல்லடா, சூப்பரா இருக்க. வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற, நல்ல அருமையான உணவாக சாப்பிட்ற, உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்கிற, உடம்புல எந்த தோஷமும் இல்லை, அதாவது நோய் இல்லை, ஜாலியா இருக்கிற, முடிஞ்சா யாரும் இல்லாத இடத்துல ரூமை சாத்தின்னு கெக்க பொக்கா கெக்க பொக்கன்னு சிரிக்கிற, இல்லைன்னா ஒரு குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் போடுற, இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு ஜாலியாக கரோ முருன்னு கத்து, இல்லைன்னா உனக்கு பிடிச்சமான இடத்துக்கு போ.
ம். ம்.
நான் என்னன்றேன்னா, ஆரோக்கியதாஸ் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யும் போது உடம்பு தன்னைத்தானே குணமாக்கும் அப்படின்னு சொல்ல வரேன்.
ம். ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தூக்கம் அவசியம் ஐயா.
ம்.
அப்பதான் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டெம் செல்ஸ் தன்னைத்தானே புதுப்பிக்கக்கூடிய வேலை செய்யும், உடம்பு தன்னைத்தானே குணமாக்குற வேலை செய்யும், உடம்புல இருக்கிற குறைபாடுகள் எல்லாமே சரிப்படும். சரிங்களா? அப்போ இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியே போகும், உடல் உஷ்ணமாகும். உடல் உஷ்ணமாகும் போது நிறைய வேலைகள் உடம்பு தன்னைத்தானே குணமாக்குற வேலைகள் எல்லாமே செய்யும்.
ம்.
மன அமைதியாக இருக்கும், என்சைம்கள் சரியாக சுரக்கும், ஹார்மோன்கள் சரியாக சுரக்கும். இதுக்கு 8 மணி நேரம் தூக்கம் அவசியம்.
ம்.
அதனால் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு நிம்மதியான ஒரு தூக்கத்துக்கு அவங்க போயிடணும்.
ம்.
தூக்கம் வரல அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு நிறைய நான் சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
அதில் தூக்கம் வராதவங்களுக்கு ஜாதிக்காய் சாப்பிட்டா கண்டிப்பாக தூக்கம் வரும், கசகசா சாப்பிட்டா தூக்கம் வரும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்ம காய்கறியில் கிடைக்கிற புடலங்காய் இதை சாப்பிட்டா நிம்மதியான தூக்கம் வரும்.
ம்.
இப்படி தூக்கம் வரத்துக்கு இயற்கையான வழிமுறைகள் நிறையா இருக்குது. இதை கடைப்பிடிச்சா அவங்க தூக்கம் வராதவங்க இதை கடைப்பிடிக்கலாம். இந்த 8 மணி நேரம் தூக்கம் அவசியம்.
ம்.
இதை கடைப்பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆண்மை குறைபாடு உள்ளவங்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சாலா மிஸ்ரி ஆண்மை குறைபாடுக்கு மிக சிறந்தது, அதை எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நிறைய மூலிகைகள் இருக்குது, நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். இப்போ ஆண்மை குறைபாடுனாக்கா அநேக மூலிகைகள் இருக்குது.
ம்.
நான் என் பாடு பட்டியலிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் மக்களுக்கு கொஞ்சம் குழம்பிடும். யோ நீ என்னத்தையா சொல்ல வந்த, ஒன்று சாப்பிடுன்றியா இல்லை சாப்பிட வேணான்றியா, இல்லை இதை கேளுன்றியா கேட்க வேணான்றியா அப்படின்ற மாதிரி குழப்பமாயிடும்.
வேண்டாம்.
அதனால வாழ்வியல் முறையை மாற்றணும், உணவு முறையை மாற்றணும்.
ம்.
முடியாதவங்களுக்கு நான் லாஸ்ட்டாக ஒரு சில மருந்துகள் சொல்கிறேன், அந்த மருந்துகளை நான் எடுத்துக்கலாம்.
ம்.
அதே மாதிரி ஆண்மை குறைபாடுன்றது மனம் சார்ந்த பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை, இது இரண்டும் சேர்ந்தது தான் ஆண்மை பிரச்சனை. இதை முழுமையாக புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
ஒன்று, நான் மனசு நல்லா இருக்கு அப்படின்றவங்களுக்கு உடம்பு நல்லா இருக்காது, உடம்பு நல்லா இருக்கும் மனசு சரியா இருக்காது. இது ரெண்டும் சரியில்லைனா எதுவுமே வேலை செய்யாது.
ம். ம்.
ஆண்மை குறைபாடு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஆனால் நல்லா இருப்பாங்க, அந்த உணர்வு தோணுனா தானே வரும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ அந்த உணர்வுகளை தோன்றதுக்கு இது மாதிரியான விஷயங்களை இரண்டும் சரி பண்ணக்கூடிய விஷயங்களை செய்யணும். நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கேன், எப்படி உடலை தூய்மைப்படுத்தணும், எப்படி உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், எப்படி மனதை தூய்மைப்படுத்தணும், எப்படி மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்றதை நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கேன்.
ம்.
அதையும் பாருங்க. பார்த்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க.
சூப்பர் ஐயா.
ஒருவேளை அதெல்லாம் இல்லை அப்படின்றவங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய கையில் இருக்கவே இருக்குது
ம்.
ம்.
மன்மத உருண்டை.
மன்மத உருண்டை.
இதை வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் மாதிரி இப்படி காலையில் ஒன்று, நைட் ஒன்று, மதியம் ஒன்று சப்பி சப்பி சாப்பிட்லாம்.
ம்.
இதில் இருக்கிறது எல்லாமே ஆண்மைக்கான மருந்து தான். அதே மாதிரி மனநிலையும் சரி பண்ணக்கூடிய நல்ல ஒரு மூலிகைகள் இருக்குது.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு சரி பண்ணுமானா சரி பண்ணும், உதவி செய்யும். ஆனால் நீங்கள் மனசு வச்சாதான் முழுமையாக குணமாக முடியும்னு சொல்கிறேன்.
நிச்சயமாங்க.
ஆண்மை குறைபாடு சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் சரி பண்ணக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கைப்பழக்கத்தினால இல்லை தாம்பதியம் அதிகமாக வைக்கிறதுனால சுயம்பத்தினால பார்த்தீங்கன்னா ஆண்குறி சிரித்து போச்சு, தடிமனால வவால் மாதிரி தொங்கி போச்சு, சிரித்து போயிருக்கு, உணர்ச்சி இல்லைன்றவங்களுக்கு இந்த ஆயில் வந்து காலை மாலை அப்ளை பண்ணலாம், தவறில்லை.
ம். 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 ம்.
இந்த லேகியம் மதன காமேஸ்வரி லேகியம். இந்த லேகியம் எப்படி எப்படியெல்லாம் செய்யுது, இதில் என்னென்ன மூலிகை போடுறோம், இதில் என்னென்ன மூலிகைகள் கலக்கிறோம், இது எப்படி பக்குவமாக கிளறோம், இதில் ஏன் நெய் சேர்த்துறோம், இதில் ஏன் தேன் போடுறோம் அப்படின்ற விஷயத்தை எல்லாமே நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
இதை நான் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஆண்மை குறைபாடு முற்றிலுமாக நீங்கும். இது துணை புரியும், உதவி செய்யும், உங்களை சரிப்படுத்தாது. உங்கள் உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி பவரை கொடுக்கும், நரம்பு நாளங்களை சரி பண்ணும், விந்து பையில இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணும், இதெல்லாம் சரி பண்ணி ஹெல்ப் பண்ணும். ஆனால் முழுமையாக வெளியே வரத்துக்கு உங்கள் மனசு உங்கள் உடல் ஒத்துழைக்கணும்னு சொல்ல வரேன்.
நிச்சயமாங்க, நிச்சயமா.
எத்தனை வீடியோ பார்த்தாலும் இப்படி கரெக்டாக பேசியிருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் இப்படி இருந்தால் தான் ஆண்மை குறைபாடு சரிவாகும்னு சொல்ல வரேன்.
ம். ம்.
சரிங்களா? மனசு வச்சா மார்க்கம் உண்டுங்க. லாஸ்ட் சொல்லி முடிக்கிறது அதாங்க.
சூப்பர்.
மனசு வச்சுக்கலாம் மார்க்கம் இருக்கு.
நிச்சயம்.
இல்லைனாக்கா நீங்க என்னதான் லேகி சாப்பிட்டாலும், என்னதான் மாத்திரைகள் சாப்பிட்டாலும், சூர்ணம் சாப்பிட்டேன், சுண்ணங்கள் சாப்பிட்டேன், டேப்லெட் சாப்பிட்டேன், வாழ்வியல் முறை கடைபிடிச்சேன், அது பண்ண இது பண்ண, யோகா பண்ண, தியானம் பண்றேன், ஏது பண்ணல வேஸ்ட். கடைசியா சொல்லி முடிக்கிறது அதாங்க.
ம்.
வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க கேளுங்க.
நிச்சயமாங்க. இல்லைங்க. இல்லைங்க. நீங்க ரொம்ப அருமையா வந்து ஒவ்வொரு விஷயங்களும் இந்த ஆண்மை குறைவுக்கு வந்து எந்தெந்த மாதிரியான எதனால ஏற்படுது, அதே மாதிரி அதை எப்படி சரி பண்றதுங்கிறத நீங்க அந்த உணவு முறைகள் மூலியமா ஒவ்வொன்றும் தெளிவா சொல்லியிருக்கீங்க. மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னு வேற சொன்னீங்க. இன்னும் நிறைய உணவு முறைகள் இருக்கு அப்படின்னு வேற சொன்னீங்க.
ஆமா, ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஐயா டைமிங் இல்லை அப்படின்வாங்க, அது இதுலேயே சரியா போகும்.
ம். ம்.
ஐயா அந்த உணர்ச்சியே வரலன்றாங்க, அது இதுலேயே சரியா போகும். ஐயா விந்து வந்து மொட்டலிட்டி இல்லை, ஜீரோ கவுண்டிங் இருக்குது, அது இதுலேயே சரியா போகும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த தடிமன் இல்லை, எழுச்சி இல்லைன்னு, அது இதுலேயே சரியா போகும். அந்த உணர்வு இல்லை அப்படின்னா இதுலேயே சரியா போகும். அனைத்து வகையான ஆண்மை குறைபாடு இதுலேயே சரியா போகும்.
ம்.
இதுக்கு மேல என்ன பேச இருக்கு?
நிச்சயமா பேசுறதுக்கு சூப்பருங்க.
அதனால தான் நான் சொல்ல வரேன்.
ஸோ அதனால வந்துட்டு ஐயா சொன்ன மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்க உணவு முறைகளில் வந்துட்டு நீங்க அந்த ஆண்மை குறைபாடை வந்துட்டு சரி பண்ணிக்கிங்க. சப்போஸ் இல்லை முடியல அப்படின்னா ஐயா சொன்ன மாதிரி இந்த மன்மத உருண்டை இருக்கு, மன்மத ஆயில் இருக்கு, அப்புறம் மதன காமேஸ்வரர் லேகியம் இருக்கு.
மதன காமேஸ்வரி லேகியம்.
இதை வாங்கி நீங்க இப்போ தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு இயற்கையான மூலிகைகளை வச்சு தான் நாங்கள் இவங்க வந்து தயாரித்து ரெடி பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம். ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க. படித்த படத மருத்துவம் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஆலோசனை கொடுப்பாங்க, சரியான மருந்துகள் கொடுப்பாங்க.
ம்.
இதோட ஒரு சில மருந்துகள் சேரலாம், இல்லை இந்த மருந்துகளோட ஒரு சில மருந்துகள் குறையலாம்.
அதே மாதிரி ஒரு சில டெஸ்ட்டுகள் தேவைப்பட்டால் எடுக்கலாம்.
நிச்சயமா.
ஸ்பெர்ம் கவுண்டிங் டெஸ்ட் இருக்குது, உயிரணுக்கள் டெஸ்ட் எடுக்கிறதா எடுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது பிளட் டெஸ்ட் எடுக்கிறதா எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு கிட்னி சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த விந்து பை அந்த ஸ்கேன் பண்ணலாம். இப்படிலாம் ஒரு சில டெஸ்ட்டுகள் இருக்குது. அதெல்லாம் எடுத்து நாடி பிடிச்சி பார்த்து உங்களுக்கு வாதம், பித்தம், சிலோத்தமம் நாடி பார்த்து உங்களுக்கு வாதத்தினால வந்த ஆண்மை பிரச்சனை, பித்தத்தினால வந்த ஆண்மை பிரச்சனை, இல்லை சிலோத்தமத்தினால வந்த ஆண்மை பிரச்சனையா, 3 நாடியில் எந்த நாடியில் ஆண்மை பிரச்சனை வந்திருக்கு, ஏன் வந்திருக்கு, உங்கள் உடல் எப்படி இருக்குது, அதுக்கு பார்த்துட்டு வாழ்வியல் முறை, உணவு முறை, மருந்தை மாற்றும் போது அனைத்து வகையான ஆண்மை குறைபாடும் நிச்சயமாக சரியாகுங்க.
சூப்பருங்க, சூப்பர். ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷங்கள் வேணாலும் இருக்கலாம். பட் அந்த அந்த சந்தோஷங்களோட முக்கியமான சந்தோஷம் அந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதும். ஸோ நிச்சயமாக இந்த ஆண்மை குறைபாடு பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து வெளியே வந்துட்டு உங்கள் தாம்பத்தியத்தில் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் எவ்வளோ விஷயங்கள் நாங்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு பயன்படுத்திக்கிங்க. இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குற அது வரைக்கும் பாஷா. நன்றி, நன்றி.
நன்றிங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.